புதுச்சேரியில் உள்ள ஏடிஎம் மையம் ஒன்றில் 5 லட்சம் ரூபாய் கொள்ளை நடந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார்.
சொல்லுங்க வனிதா.
இப்போ வந்து அந்த கொள்ளை நிகழ்ந்துள்ளது இந்த ஏடிஎம் மையத்துல, இதை பத்தின விரிவான தகவல்கள் சொல்லுங்க ஜெயக்குமார்.
புதுச்சேரி தவளக்குப்பம் கனரா வங்கி ஏடிஎம்ல வந்து காவலாளி துரைசாமி இரவு பணியில் ஈடுபட்டு வருகிறாரு. அதிகாலை 4 பேர் கொள்ளைகள் உள்ளே புகுந்து கல்லை சாவி போட்டு 5 லட்ச பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். தூங்கி எழுந்து பார்த்த துரைசாமி காவலாளி அதிர்ச்சி அடைந்து அருகில் உள்ள காவல் நிலையம் தவளகுப்பம் காவல் நிலையத்தை புகார் தந்தாரு. அதனை அடுத்து காவலாளிகள் தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகின்றார்கள். அனிதா,
இப்போ வந்து அந்த சிசிடிவி கேமரா பதிவுகள் அந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் வெளியிடப்பட்டு இருக்கிறதா? அதை பத்தி சொல்லுங்க ஜெயக்குமார்.
சிசிடிவி கேமரா அந்த காட்சிகள் அதெல்லாம் வந்து வங்கி அதிகாரிகள் தான் அந்த இதெல்லாம் இருக்கு, ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது மேடம். அதுக்காக வந்து வங்கி அதிகாரிகள் வந்து விரைந்து வந்துட்டு இருக்காங்க. வங்கி அதிகாரிகள் போலீசார் எல்லாம் தீவிர விசாரணை ஈடுபட்டு வருகிறாங்க. வனிதா.
நன்றி ஜெயக்குமார், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.